1995ஆம் ஆண்டு தமிழில் அஜித் நடித்து வெளியான ஆசை திரைப்படத்தில் முதன் முதலாக அறிமுகமானார் நடிகை சுவலட்சுமி. அதற்கு முன்பே அவர் ஒரு பெங்காலி திரைப்படத்தில் நடித்து இருந்தார். ஆனால் அந்த திரைப்படத்திற்கு பெரிதாக வரவேற்பு கிடைக்கவில்லை. இந்த நிலையில்தான் ஆசை திரைப்படத்தில் அறிமுகமானார். தொடர்ந்து கோகுலத்தில் சீதை, கல்கி என்று நிறைய திரைப்படங்களில் நடித்து இருக்கிறார் சுவலட்சுமி. 1995இல் தான் ஆசை திரைப்படம் வெளியானது. ஆனால் அதற்கு பிறகு 1999க்குள் 4 வருடங்களில் 25க்கும் அதிகமான திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்து இருக்கிறார். ஆனாலும் சினிமாவில் பல முக்கிய நடிகர்களுடன் நடித்த பிறகும் கூட எந்த நடிகருடனும் கிசுகிசுவில் மாட்டாத ஒரே நடிகையாக இருந்து வந்தார் சுவலட்சுமி. சினிமாவிற்கு வந்த காலகட்டத்திலேயே அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வந்தன. அதில் கவர்ச்சி காட்சிகளும் முத்த காட்சிகளும் இருந்த காரணத்தால் நிறைய திரைப்படங்களை ஒதுக்கிவிட்டார். வாய்ப்புகள் கிடைப்பதை தாண்டி அதில் சரியாக நடிக்க வேண்டும் என்பதில் அவர் தெளிவாக இருந்திருக்கிறார். இதற்கிடையே அப்போது பிரபலமாக இருந்த நவரச நாயகன் கார்த்திக் சுவலட்சுமியை தொடர்ந்து காதலித்து வந்ததாக ஒரு பேச்சு உண்டு. ஆனால் சுவலட்சுமி அவரை கண்டு கொள்ளவே இல்லையாம். பிறகு ஒரு விஞ்ஞானி ஒருவரை திருமணம் செய்து கொண்ட சுவலட்சுமி தற்சமயம் வெளிநாட்டில் செட்டிலாகிவிட்டார். ஒழுக்கமாக இருந்த ஒரே நடிகை சுவலட்சுமி என்று கூறியிருக்கிறார் பிரபல பத்திரிகையாளர்.